வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. மின் கட்டணம் செலுத்துவோருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய அறிவிப்பு, மகிழ்ச்சி அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்புன்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்க. அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போய் சேர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துருவோம். மின்சாரம் என்கிறது பார்த்தீங்கன்னா அனைவரோட அன்றாட வாழ்க்கையில் தேவையான ஒன்றா இருக்குது. இந்த மின்சாரம் இல்லாமல் எதுவுமே செயல்படாது. இப்போ இருக்க காலகட்டத்தில் கடந்த அஞ்சு மாதமாக பார்த்தீங்கன்னா மின் கட்டணம் செலுத்துறதுல நிறையவே சிக்கல் ஏற்பட்டதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா மின் மீட்டர்களில் வந்து சிக்கல் ஏற்பட்டு நிறைய பேருக்கு தப்பான ரீடிங் வந்து வந்து அதனால் நிறைய அமௌண்ட் பே பண்ணுற மாதிரியும் ஆச்சு. ஸோ இதனால் டிஜிட்டல் மீட்டர் கொண்டு வரதா சொல்லியிருந்தாங்க. இது க வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே அனைத்து தமிழகம் முழுவதுமே வந்து அமலுக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் இப்போ ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாயிருக்கு. என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் தமிழக மின்சார வாரியமானது அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கான லிஃப்ட், மோட்டார், பொதுநடை பாதைகளுக்கான விளக்குகள் போன்ற பொது பயன்பாட்டு மின் தேவைகளுக்கான கட்டணத்தை ஒரு யூனிட் எட்டு புள்ளி பதினைந்தாக உயர்த்தியது. இது தொடர்பாக செய்யப்பட்ட மேல்முறையீட்டிற்கு பிறகு பத்து வீடுகள் அல்லது மூன்று மாடிக்கும் குறைவாக உள்ள லிஃப்ட் வசதி இல்லாத அடுக்குமாடி குடியிருப்புகளில் பயன்படுத்தப்படும் பொது பயன்பாட்டு மின் கட்டணம் ஒரு யூனிட் ரூபாய் ஐந்து புள்ளி ஐம்பதாக குறைக்கப்பட்டது. இதற்கான அறிவிப்பு கடந்த அக்டோபர் மாதம் வெளியிடப்பட்ட நிலையில் இதுவரையிலும் இன்னும் அமலுக்கு வரவில்லை. இதன் பிறகு இரண்டு மாத சுழற்சிகளுக்கான மின் கட்டணத்தை ஒரு யூனிட் ரூபாய் எட்டு புள்ளி பதினைந்து என்ற விலையிலேயே பொதுமக்கள் தற்போது வரை செலுத்தி வருகின்றனர். இது சாதாரண கட்டணத்தை விட பதிமூன்று மடங்கு அதிகமாகும். மேலும் நூறு யூனிட் இலவச மின்சாரமும் பொது பயன்பாட்டில் இருந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழக அரசுக்கு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இது தொடர்பான விவரங்கள் அனைத்தையும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மீண்டும் அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கான பொது பயன்பாட்டு மின்சாரத்திற்கு நூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்க வேண்டும் என்றும் பொது பயன்பாட்டு மின் கட்டணத்தை முன்னர் இருந்த அளவிற்கு குறைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளார். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு வந்து இந்த நூறு யூனிட் இலவச மின்சாரம்ங்கிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு யூனிட் ரூபாய் எட்டு புள்ளி பதினஞ்சுக்கு வந்து செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க இப்போதைக்கு. ஆனால் அக்டோபர் மாதமே பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் ஐம்பது பைசா அப்படின்ற ஒரு யூனிட்க்கு வந்து கணக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் இப்போ வரையும் இந்த அமௌண்ட் தான் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால் அன்புமணி ராமதாஸ் என்ன கோரிக்கை வச்சுருக்காங்கன்னா, ஆல்ரெடி வந்து பொது பயன்பாட்டிற்கு இருந்த நூறு யூனிட் இலவச மின்சாரம் வேணும்னு, அண்ட் இதுக்கு முன்னாடி இருந்த மின் கட்டணத்தை முன்னர் இருந்த அளவுக்கே வந்து குறைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கோரிக்கை வச்சிருக்காரு. ஸோ மறுபடியும் நூறு யூனிட் இலவச மின்சாரம் வந்து பொது பயன்பாட்டிற்கு வரும்னு சொல்லி க நம்புகிறோம். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.